அதே மாதிரி தாய் என்ற பொறுப்பு இருக்கும், மருமகள் என்ற பொறுப்பு இருக்கும். புதிய புதிய பொறுப்புகளை நீங்கள் உங்களுக்குள்ள உருவாக்கி கொள்வீங்க. புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வழங்கப்படும். ஸோ அந்த விஷயத்துல ரொம்ப கண்ணும் கருத்துமா இருக்கணும். ரோல் சேஞ்சஸ் ஆகும், எப்பவுமே ஒரே மாதிரி இருக்காது. நீங்க வீட்டில் மகளா இருந்தீங்கிறதுக்காக மாமி வீட்டுக்கு போயிட்டு மகளா இருக்கல, ரைட்? நீங்க வீட்டில் அதாவது ரொம்ப செல்லமா இருந்தீங்கிறதுக்காக மாமி வீட்டுக்கு போயிட்டு நீங்க செல்லமா இருக்கல. அங்க போன நிறைய பொறுப்புகளை சுமக்க வேண்டி வரும். புதிய பொறுப்புகள் ஏற்றுக்கொள்றதுக்கான மனோநிலை எங்களுக்கு இருக்கும். இது மிச்ச முக்கியமான ஒரு விஷயம். புதிய பொறுப்புகளை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றால் நான் திருமணத்துக்கு இன்னும் தயாராகவில்லை என்று அர்த்தம். நல்லா புரிஞ்சுக்கணும். புதிய பொறுப்புகளை சேஞ்சஸை நான் ஏற்றுக்கொள்ள தயாரில்லை என்றால் திருமணத்துக்கு நான் இன்னும் தயாரில்லை அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்ப பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வதற்கு தயாரான மனோநிலை எனக்கு தேவை. அதற்கு தேவையான சில விஷயங்களை நான் படிச்சுக்கொள்வது, சில நேரம் என்னை நான் மாற்றிக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கும். உதாரணமா எப்பவுமே உதாரணமா சொல்லுவாங்க நிறைய இடத்துல, கல்யாணம் முடிக்கிறதுக்கு முதல்தான் சின்ன பிள்ளை, கல்யாணம் முடிச்ச பிறகு சின்ன பிள்ளையா வைக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. கல்யாணம் முடிச்ச பிறகு என்னுடைய யோசிக்கிற விதம் எல்லாமே வித்தியாசப்படும். கல்யாணம் முடிச்ச பிறகு நிறைய மாற்றங்கள் வரும். நீங்க பாத்தீங்கன்னா சில நேரம் உங்களோட வீட்டுல உங்களுக்கு தான் ரொம்ப பெரிய துண்டு கறி எடுத்து வச்சிருப்பாங்க, ரைட்? இல்லாட்டி சண்டை பிடிப்பாங்க. ஆனா கல்யாணம் முடிச்ச பிறகு நீங்க அதை சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டி வரும். ஏன்னா உங்களோட மாமி வீட்டுல உங்களுக்கு பெரிய துண்டு கிடைக்காது, சரியா? உங்களுக்கு முக்கியத்துவம் கிடைக்காது. ஒரு